ஒற்றை கண் தேங்காய். இந்த தேங்காய் நம்ம kelakkiyarsiddhar கோவிலில் கிடைக்குது. ரிஷிகேஷ்ல இருந்து நாம வாங்குறோம். இதோட அற்புதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவனுடைய மூன்றாவது கண்ணுன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் இந்த ஒற்றை கண் தேங்காய். வழக்கமாக தேங்காய்னா 3 கண்ணு இருக்கும், இதுக்கு வந்து ஒரே ஒரு கண்ணு தான் இருக்கும். இது தென்னை மரத்துல தான் வரும். ஆனால் அபூர்வம். ஏன்னா ஒரு 10,000 காய் லட்சம் காயில ஏதோ ஒன்று தான் ஒற்றை கண் தேங்காய் கிடைக்கும். இந்த காய் யார்கிட்ட இருக்கோ இதற்கு அதீத சக்தி. வழக்கமாகவே தேங்காய் தான் கடவுளுக்கே படைக்கிறோம். ஆனால் இந்த ஒற்றை கண் தேங்காய் சிவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா வெரி சிம்பிள். உங்கள் பூஜை ரூமில் ஒரு ரெட் கலர் துணியை விரித்து அதில் பச்சை கற்பூரம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கோமதி சக்கரம் இதை வச்சு இது கூடயே இதையும் வச்சு வாரத்தில் 2 முறை சாம்பிராணி காமிச்சு இதை நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே கண் திருஷ்டி, வீட்டில் இருக்கக்கூடிய பேட் வைப்ரேஷன் இது எல்லாமே தெரிச்சு ஓடிடும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததான் இந்த ஒற்றை கண் தேங்காய். பார்க்கறதுக்கு தேங்காய் மாதிரியே இல்லைல்ல, ஏதோ பனம்பழம் மாதிரி இருக்கு இல்லையா. இதுவுமே ஆன்மீகத்துல அதீத வளர்ச்சியில் இருக்கிறவங்க மட்டும்தான் இதை தாண்டி என்ன சக்தி இருக்கு, இதை தாண்டி என்ன பவர்ஃபுல் இருக்கு, ரசமணி இருக்கு, ரசமணி தாண்டி என்ன சக்தி, ரச குளிகை இருக்கு, அதை தாண்டி என்ன சக்தி, நவபாஷான சிலை இருக்கு, அதை தாண்டி என்ன சக்தி இப்படின்னு ஆன்மீக தேடல்னு ஒன்று இருக்கு இல்லையா. அவங்க ஆன்மீக தேடல்ல கண்டுபிடிச்சதான் இந்த ஒற்றை கண் தேங்காய். இதை இதே மாதிரி ரெட் கலர் துணியில சுத்தி உங்க வீட்டு நிலவு கால்லையும் நீங்க வச்சிடலாம். முதல் 2 நாள் வந்து உங்க பூஜை ரூம்ல வைக்கணும். வச்சிங்க அப்படின்னா மொத்த சக்தி இது திரட்டும், வீட்டுக்குள்ள இருக்கிற தீய சக்திகளை வெளியே துரத்திடும். அதன் பிறகு இதை எடுத்து நிலவுகாலில் கட்டிட்டீங்கன்னா வெளியே போன எந்த துஷ்ட சக்தியிலும் மீண்டும் வீட்டுக்குள்ள அடி எடுத்து வைக்காம இந்த தேங்காய் பார்த்துக்கும். இது மகாலட்சுமியோட சிறப்பு அம்சமாவே கருதப்படுது. இந்த தேங்காய் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.